வணக்கம் எல்லாருக்கும். நம்ம வாழ்க்கையில நடக்கிற விஷயங்கள்லாம் யார் கண்ட்ரோல்ல இருக்குன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? நாம எடுக்கிற முடிவுகள் தான் எல்லாமா, இல்ல நமக்கும் மேல ஒரு பெரிய திட்டம் வேலை செஞ்சுட்டு இருக்கா? வேதாகமம் இத பத்தி ரொம்ப ஆழமா பேசுது. அந்த கோட்பாடு பேர் தான் முன்குறித்தல். இது கேட்கறதுக்கு கொஞ்சம் குழப்பமா இருக்கலாம், ஆனா சரியா புரிஞ்சுக்கிட்டா இது நம்ம விசுவாசத்துக்கு ஒரு பெரிய ஆறுதலையும் அர்த்தத்தையும் கொடுக்கும். அப்போ கேள்வி இதுதான், நம்ம ரட்சிப்போட கதையை எழுதுறது யாரு? நாமளா, இல்ல எல்லாத்தையும் ஆளுகை செய்யற தேவனா? வாங்க, இந்த கேள்வியோட மையத்துக்குள்ள போய் வேதம் இதுக்கு என்ன பதில் சொல்லுதுன்னு நாம ஒன்னா சேர்ந்து பார்க்கலாம். ஆனா நாம இந்த டாபிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த தெளிவுபடுத்திக்கணும். இந்த கோட்பாடு விவாதங்களை உண்டாக்குறதுக்கோ இல்ல நம்மள பிரிக்கிறதுக்கோ கிடையாது. சொல்லப்போனா இதுக்கு நேர்மாறானது தான் இதோட உண்மையான நோக்கம். தேவனுடைய மக்களுக்கு ஆழமான ஆறுதலையும் அசைக்க முடியாத உறுதியும் தர்றது தான் இது.
சரி, இந்த ஆழமான சத்தியத்தை நாம ஒரு 5 ஸ்டெப்ல பார்க்க போறோம். முதல்ல தேவனுடைய கிருபையில ஆரம்பிச்சு அது நமக்கு தர்ற பாதுகாப்பை பார்ப்போம். அப்புறமா பரிசுத்த வாழ்க்கைக்கான அழைப்பு, ஊழியத்துக்கான உந்துதல், இது எல்லாம் பார்த்துட்டு கடைசியா இது எல்லாமே எப்படி நம்மள ஆராதனைக்கு கொண்டு போகுதுன்னு முடிக்க போறோம்.
முதல் பகுதி, தேவனுடைய இறையாண்மையுள்ள கிருபை. முன்குறித்தல்னு சொன்னாலே நம்ம மனசுக்கு முதல்ல வரவேண்டியது தேவனுடைய அளவற்ற கிருபைதான். அதுதான் இதுக்கு ஃபவுண்டேஷன்.
இந்த வசனத்தோட ஆழத்தை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வேதம் சொல்லுது, காலம் தொடங்குறதுக்கு முன்னாடி, இந்த உலகம் படைக்கப்படுறதுக்கு முன்னாடியே தேவன் நம்மள கிறிஸ்துவுக்குள்ள தெரிஞ்சுக்கிட்டார்னு. இது ஏதோ தற்செயலா நடந்த ஒரு விஷயம் இல்ல, இது தேவனுடைய நித்திய திட்டத்தோட ஒரு பகுதி.
சரி, அப்போ தேவன் நம்மளை எதை வச்சு செலக்ட் பண்ணாரு? நம்ம செஞ்ச நல்லதுக்காகவா, இல்ல நம்ம கிட்ட இருந்த ஏதோ ஒரு ஸ்பெஷல் திறமைக்காகவா? வேதம் சொல்லுது, இல்லவே இல்ல. அவருடைய தெரிவு முற்றிலும் அவருடைய சொந்த சித்தத்தின்படியும் கிருபையின்படியும் தான் இருக்கு. இத புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சூப்பரான உதாரணம் பழைய ஏற்பாட்டுல இருக்கு. தேவன் இஸ்ரவேல் மக்களை செலக்ட் பண்ணப்போ அவங்க மத்த தேசங்களை விட பெரியவங்களாவோ இல்ல ரொம்ப நல்லவங்களாவோ இல்ல. ஆனா தேவன் அவங்க மேல அன்பு வச்சதுனால அவங்கள தெரிஞ்சுக்கிட்டார். அதே மாதிரி தான் நம்மளையும் அவர் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கார்.
அப்போ இவ்ளோ பெரிய ஒரு உண்மையை கேட்கிற நமக்கு என்ன பதில் இருக்கணும்? பெருமையா? வாய்ப்பே இல்ல. தாழ்மை. நம்ம ரட்சிப்பு நம்ம திறமையால வரல, அது முழுக்க முழுக்க தேவனுடைய கிருபையின் பரிசுன்னு நாம உணரும் போது நம்ம இருதயம் தாழ்மையால நிறையும். இதுதான் இதோட முதல் மற்றும் மிக முக்கியமான விளைவு. தேவனுடைய கிருபை தான் ஸ்டார்டிங் பாயிண்ட்னு பார்த்தோம். சரி, அதோட விளைவு என்ன? அது ஒரு விசுவாசிக்குள்ள அசைக்க முடியாத ஒரு பாதுகாப்பு கொடுக்குது. அது எப்படின்னு இப்ப பார்க்கலாம்.
ரோமர் 8ஆம் அதிகாரத்துல பவுல் சொல்ற இந்த பொன் சங்கிலிய கொஞ்சம் கவனிங்க. இது ஒரு அமேசிங்கான வரிசை. தேவன் யார முன்னாடி தெரிஞ்சுக்கிட்டாரோ அவங்கள முன்குறிச்சாரு. யார முன்குறிச்சாரோ அவங்கள கூப்பிட்டாரு. கூப்பிட்டவங்கள நீதிமானாக்குனாரு. நீதிமானாக்குனவங்கள மகிமைப்படுத்தியும் இருக்கிறாரு. இந்த செயின்ல ஒரு லிங்க கூட யாராலையும் உடைக்க முடியாது. பாத்தீங்களா? தேவன் ஆரம்பிச்சா அது அவரே நிச்சயமா முடிப்பார்.
இந்த நம்பிக்கை பிலிப்பியர் புத்தகத்துல இன்னும் சூப்பரா சொல்லப்பட்டிருக்கு. நம்ம கிட்ட ஒரு நல்ல வேலையை ஆரம்பிச்ச தேவன் அதை பாதியில விட்டுட்டு போகவே மாட்டார். கிறிஸ்து இயேசுவின் நாள் வரைக்கும் அதை முழுமையா நடத்தி முடிப்பாருங்கிறது தான் நமக்கு கிடைச்சிருக்கிற வாக்குத்தத்தம். இது ஒரு சிம்பிள் உதாரணத்துல சொல்லணும்னா, ஒரு திறமையான பில்டர் ஒரு வீட்டுக்கு ஃபவுண்டேஷன் போட்டா அதை அப்படியே விட்டுட்டு போயிடுவாரா? மாட்டார்ல. அதை கட்டி முடிப்பார். அதை விட பல மடங்கு உறுதியா தேவன் நமக்கிட்ட ஆரம்பிச்ச ரட்சிப்பின் வேலைய முழுசா முடிப்பார். இது நமக்கு எவ்வளவு பெரிய ஒரு தைரியத்தை கொடுக்குது.
சரி, அப்போ இந்த பாதுகாப்பு நம்மள சோம்பேறி ஆக்கிடுமா? எப்படி இருந்தாலும் நான் பரலோகம் போயிடுவேன்னு நினைக்க வச்சிடுமா? இல்லவே இல்ல. தேவனால் தெரிஞ்சு கொள்ளப்படுறது ஒரு பாக்கியம் மட்டும் இல்ல, அது ஒரு பெரிய நோக்கத்தையும் நம்ம மேல வைக்குது. அதுதான் பரிசுத்தத்துக்கான அழைப்பு.
நாம ஏன் தெரிஞ்சு கொள்ளப்பட்டோம்? எதுக்காக? எபேசியர் 1:4 ரொம்ப தெளிவா பதில் சொல்லுது. நாம் அவருக்கு முன்பாக அன்பில் பரிசுத்தமுள்ளவர்களும் குற்றமில்லாதவர்களுமாய் இருப்பதற்காக. நம்மள தேவன் தெரிஞ்சுக்கிட்டதோட நோக்கமே பரிசுத்தம்தான். அது ஒரு இலக்கு. அதை நோக்கி வாழ நம்ம அழைக்கப்பட்டிருக்கோம்.
தத்தெடுப்புங்கிற உதாரணம் இது அழகா விளக்கம். ஒரு குழந்தைய அடாப்ட் பண்ணும்போது அந்த குழந்தைக்கு என்னெல்லாம் கிடைக்கும்? அந்த குடும்பத்தோட பேரு, சொத்துல பங்கு, பாதுகாப்பு, இது மாதிரி எல்லா உரிமைகளும் கிடைக்கும். ஆனா அதே நேரத்துல அந்த குடும்பத்தோட மதிப்பீடுகள் படி வாழறது, பெற்றோருக்கு கீழ்ப்படிகிறது மாதிரி சில பொறுப்புகளும் இருக்கு. அதே மாதிரி தான் தேவன் நம்மள அவரோட பிள்ளைகளா தத்தெடுத்திருக்கார். நமக்கு எல்லா ஆசீர்வாதங்களும் உண்டு. அதே சமயம் அவருடைய சித்தத்தின்படி பரிசுத்தமா வாழற பொறுப்பும் நமக்கு இருக்கு.
அதனால நமக்கான பிராக்டிக்கல் லெசன் இதுதான். தேவன் நமக்கு கொடுத்த இந்த மேலான அழைப்புக்கு ஏத்த மாதிரி பரிசுத்தத்தோடும் அன்போடும் கீழ்ப்படிதலோடும் வாழணும். நம்ம வாழ்க்கை நம்மள அழைச்சவரை மகிமைப்படுத்துறதா இருக்கணும்.
இங்கதான் ஒரு பெரிய கேள்வி வரும். ஒருவேளை உங்களுக்கும் வந்திருக்கலாம். எல்லாம் ஏற்கனவே முடிவு பண்ணியாச்சுன்னா நாம எதுக்கு சுவிசேஷம் சொல்லணும்? இந்த கோட்பாடு நாம ஊழியத்தை முடக்கி போடுமா? இல்ல இதுக்கு நேர்மாறா மிகப்பெரிய உந்துதலா இருக்குமா? இந்த பொதுவான தப்பான புரிதலை இப்ப சரி பண்ணலாம்.
நிறைய பேர் கேட்கிற ஒரு முக்கியமான கேள்வி இது. தேவன் யார் யார் காப்பாற்றப்படுவாங்கன்னு ஏற்கனவே முடிவு பண்ணிட்டார்னா நம்ம எதுக்கு மத்தவங்க கிட்ட போய் சுவிசேஷம் சொல்லணும்? இது ஒரு நல்ல கேள்விதான். ஆனா வேதம் என்ன சொல்லுதுன்னு பாப்போமா?
ஆச்சரியமா இருக்கு. ஆனா வேதம் இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா பதில் சொல்லுது. முன்குறித்தல் ஊழியத்தை ரத்து செய்யல, அதுதான் ஊழியத்தோட வெற்றிக்கு அடித்தளமா இருக்கு. ஏன்னா தேவன் யார் ரட்சிக்கப்படுவாங்கிறத மட்டும் முடிவு பண்ணல, அவங்க எப்படி ரட்சிக்கப்படுவாங்கிறதையும் முடிவு பண்ணிருக்காரு. அந்த வழிதான் சுவிசேஷத்தை கேட்கறது.
அப்போஸ்தலர் நடபடியிலிருந்து இந்த வசனம் இத பக்காவா விளக்குது. பவுல் பிரசங்கம் பண்ணப்போ நித்திய ஜீவனுக்கென்று நியமிக்கப்பட்டிருந்தவர்கள் யாவரும் விசுவாசித்தார்கள். இதிலிருந்து என்ன தெரியுது? பிரசங்கங்கிறது ஒரு வழி, அது மூலமா தேவனால் நியமிக்கப்பட்டவங்க விசுவாசத்துக்குள்ள வராங்க. ரெண்டும் ஒன்னோடு ஒண்ணு பிரிக்க முடியாதபடி இணைஞ்சிருக்கு.
அப்போ இதோட ரிசல்ட் என்ன? நாம ரொம்ப தைரியமா நம்பிக்கையா சுவிசேஷத்தை சொல்லலாம். ஏன்னா நம்ம வார்த்தைகள் வீணா போகாது. தேவன் மக்களோட இருதயங்கள்ல கிரியை செஞ்சு தன்னுடையவங்கள தன்னிட இழுத்துக்குவாருங்கிற முழு நம்பிக்கையோட நம்ம ஊழியம் செய்யலாம். தாழ்மை, பாதுகாப்பு, பரிசுத்தம், ஊழியம், நாம பார்த்த இந்த எல்லா பெரிய உண்மைகளும் நம்மளை எங்க கொண்டு போய் சேர்க்குது? இது எல்லாமே நம்மள ஒரே ஒரு இடத்துக்கு தான் கொண்டு போகணும். அதுதான் ஆராதனை.
ஒரு குயிக் ரீகேப் பண்ணலாம். முன்குறித்தலுங்கிற இந்த சத்தியம் நம்மள 4 விஷயத்துக்கு வழி நடத்துது. முதல்ல தாழ்மைக்கு, ஏன்னா ரட்சிப்பு நம்மால வரல. ரெண்டாவது அசைக்க முடியாத உறுதிக்கு, ஏன்னா தேவன் நம்மள பாதுகாப்பார். மூணாவது பரிசுத்தத்துக்கு, ஏன்னா அதுதான் நம்ம அழைப்போட நோக்கம். கடைசியா ஊழியத்துக்கு, ஏன்னா தேவன் நம்ம வார்த்தைகள் மூலமா கிரியை செய்வாருங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கு.
கடைசியா இந்த கோட்பாட்டோட உச்சகட்டமே இதுதான். நம்ம இரட்சிப்பு, நம்ம வாழ்க்கை, இந்த முழு பிரபஞ்சம் எல்லாமே தேவனிடமிருந்து வருது, அவர் மூலமா நடக்குது, அவருக்காகவே இருக்கு. இதை நாம உண்மையா புரிஞ்சுக்கிட்டா நம்ம வாயிலிருந்து வர ஒரே வார்த்தை ஆராதனையா தான் இருக்கும். அவருக்கே என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. ஆமேன்.